ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 6. தேவர்ஸ்ரீ பித்ருபூதேப்ய ஆத்மனே ஸ்வஜனாய ச அன்னம் சம்விபஜன் பஷ்யேத் சர்வம் தத் புருஷாத்மகம். Word by word meaning. தேவ தேவர்களுக்கும், ரிஷி சாதுக்களுக்கும், பித்ரு முன்னோர்களுக்கும், பூதேபிய பொதுவாக ஜீவராசிகளுக்கும், ஆத்மனே உறவினர்களுக்கும், ஸ்வஜனாய குடும்ப அங்கத்தினருக்கும் நண்பர்களுக்கும், ச மேலும், அன்னம் உணவு வகைகளை பிரசாதத்தை, சம்விபஜன் கொடுத்து, பஷ்யேத் பார்க்க வேண்டும், சர்வம் எல்லாம், தத் அவர்களை, புருஷாத்மகம் பரமபுருஷருடன் உறவு கொண்டவர்களாகவே. டிரான்ஸ்லேஷன். தேவர்கள், சாதுக்கள், முன்னோர்கள், பொதுஜனங்கள், குடும்ப அங்கத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஆகிய அனைவரையும் ஒருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்களாகவே பார்த்து அவர்களுக்கு பிரசாதத்தை அளிக்க வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மேற்கூறியது போல ஒவ்வொரு ஜீவராசியையும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பின்னப்பகுதியாக கருதியே அனைவருக்கும் ஒருவன் பிரசாதத்தை விநியோகிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படுகிறது. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது கூட ஒருவன் பிரசாதத்தையே விநியோகிக்க வேண்டும். கலியுகத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் உணவு பற்றாக்குறை உண்டாகிறது. இவ்வாறாக நன்கொடை அளிப்பவர்கள் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யும் விஷயத்தில் ஊதாரித்தனமாக சில சமயம் செலவு செய்கின்றனர். இதற்காக தரித்திர நாராயண சேவா என்ற பிரத்யேகமான ஒரு சொற்றொடரை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். எல்லோரையும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அங்கமாக கருதி அவர்களுக்கு சிறந்த பிரசாதத்தை விநியோகம் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு ஏழை மனிதனை நாராயணன் என்று கூறும் வார்த்தை ஜாலங்களில் ஒருவன் எப்போதும் இறங்கக்கூடாது. எல்லோருமே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் உறவு கொண்டவர்களே ஆவார்கள்.
ஆனால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருடன் உறவு கொண்டுள்ள காரணத்தால் ஒருவன் பகவான் நாராயணராகவே மாறிவிடுகிறான் என்று ஒருவன் தவறாக நினைக்கக்கூடாது. இத்தகைய ஒரு மாயாவாத தத்துவம் குறிப்பாக ஒரு பக்தனுக்கு மிகவும் ஆபத்தானதாகும். எனவேதான் நாம் மாயாவாதி தத்துவவாதிகளுடன் சகவாசம் வைத்து கொள்ளக்கூடாது என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கண்டிப்பாக தடை விதித்துள்ளார். மாயாவாதி பாஷ்யே சுனிலே ஹய சர்வநாச, அதாவது ஒருவன் மாயாவாத தத்துவவாதிகளுடன் தொடர்பு வைத்து கொள்வானாயின் அவனுடைய பக்தி வாழ்வு சர்வ நாசமாகிவிடும் என்பதே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 6 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.